தேவபாலன் பிறந்தீரே, மனு கோலமெடுத்தீரே, வானலோகம் துறந்தீரே, சுவே நீர் வாழ்க வாழ்கவே.
Hello GDC, God's dear children. என்னோட 9வது கிறிஸ்மஸ் ஸ்பெஷல் எபிசோட்ல உங்களை சந்திக்கிறதுல ரொம்ப ரொம்ப சந்தோஷப்படுறேன். இந்த எபிசோடோட தலைப்பு வேதத்தின் ரகசியம், சீக்ரெட்ஸ் ஆஃப் the Bible. நம்முடைய தியான வரிகள் பைபிள்ல மார்க் 13:31 இருக்கு. Heaven and earth will pass away, but my words will never pass away. வானமும் பூமியும் ஒழிந்து போகும், என் வார்த்தைகளோ ஒருபோதும் ஒழிவதில்லை. வேதத்தின் முதல் ரகசியமே வேதத்தின் வழியாக கடவுள் நம் காதோடும் இதயத்தோடும் மனதோடும் எப்போதும் பேசிக் கொண்டிருக்கிறார் அப்படிங்கிறது தான். கடவுள் பேசுறார்னு நம்ம சொல்லும் போது பலரால நம்ப முடியறதில்ல. கல்லும் சிலையும் பேசாது, போஸ்டரும் வரைபடமும் பேசாது, ஏனெனில் அவற்றில் உயிரில்லை. ஆனால் கடவுள், உண்மை கடவுள் பேசுவார். அவர் உயிருள்ளவர் மட்டுமல்ல, உயிருள்ள பொருட்களின் படைப்பாளரும் உயிரற்றவற்றின் மூலமும் ஆதாரமும் ஆனவர். வானமும் பூமியும் ஒழிந்து போகும், என் வார்த்தைகளோ ஒருபோதும் ஒழிவதில்லை. அந்த ஒழிந்து போகாத வார்த்தைகளோட சங்கமம் தான் Bible. Biology, zoology, history, geography, maths, Tamil, English. நல்ல மாணவன் அந்தந்த புத்தகங்களை சுமப்பான் இல்லையா? வாசிப்பான், வியப்பான், வினவுவான், விடை காணுவான். அந்த புத்தகங்கள்லயே நம்மளோட ஆயுள் காலத்துல கரை காண முடியாதுன்னு சொன்னா, இறைவனின் வார்த்தைகளை சுமந்து இருக்கிற அந்த வேதத்தின் கரையை நம்ம எப்படி காண முடியும்? 18 வயதிலும் பைபிள் எனக்கு போதிக்கும், 81 வயதிலும் பைபிள் எனக்கு போதிக்கும். அதனாலதான் ஆன்மீக வளர்ச்சிக்கு எல்லையே கிடையாதுன்னு சொல்றோம். நாம வாழ்ந்து முடிக்கும் வரை நாம் வளர்ந்து கொண்டே இருப்போம். வேதத்தின் முதல் ரகசியம் அது நம்மோடு பேசுகிறது என்பது. இரண்டாவது ரகசியம், மாம்சத்தில் வெளிப்படுவதற்கு முன்பு, அதாவது ஹியூமன் ஃபார்ம் எடுக்கிறதுக்கு முன்னாடி கடவுளோட தன்மை எப்படி இருந்துச்சு அப்படிங்கறதுல தொடங்கி, பெத்லஹேம்ல மாட்டு தொழுவத்துல தூய ஆவியால கன்னியான தாய்க்கும் நீதிமானான தகப்பனுக்கும் மாம்சத்துல உண்டான இயேசுவின் வெளிப்பாட்டை விளக்கி, அதுதானே நம்ம இப்போ கிறிஸ்துமஸ்னு கொண்டாடும். மனித கைக்குள்ள அடங்கி படுத்திருக்கும் இந்த அழகான குழந்தைதான் மனுக்குலத்தின் பாவத்திற்காக பாவமாகி பலியாகி மரித்து மூன்றாம் நாளில் உயிர்த்து எழப்போகிறது. உயிர்த்து எழுந்து வேலை முடிஞ்சிடுச்சுன்னு பரலோகம் போயிடல இயேசு. இந்த உலகம் முடியும் பரியந்தமும் சதா காலமும் உங்களோடு கூட இருக்கிறேன்னு வாக்கு கொடுத்து ஹோலி ஸ்பிரிட்டா பரிசுத்த ஆவியாக நம்மோடவே தான் இருக்கிறாரு இந்த குழந்தை பாலன். இது நம்ம வேதம் தெரிவிக்கும் தெளிவிக்கும் அதிசயம் 2. சார்ல்ஸ் டார்வினோட scientific literature origin of species மனிதன் எழுதியது, அதாவது கிரியேஷன் எழுதியது.
பைபிள் இறைவன், அதாவது கிரியேட்டர் எழுதியது. அது சொல்லுது, ஒரு வார்த்தையால் கடவுள் இந்த உலகை உருவாக்கினார். என் தம்பியோட 8 வயசு மகன் ஒரு பென்சில்ல அப்படி ஒரு வரைதல் மேஜிக், டிராயிங் மேஜிக் பண்றான் அப்படின்னு சொல்லி தம்பி வியந்து போனான். நாங்க எல்லாருமே தான். அவனை படைத்து, ஞானத்தை படைத்து, ஞாலத்தையே படைத்த நம் கடவுள் ஒரு வார்த்தை சொல்ல அப்படியே ஆகாதா? முதல் நாள் ஒளி உருவாக்கப்பட்டது, இரண்டாவது நாள் வானம் உருவாக்கப்பட்டது, மூன்றாம் நாள் வறண்ட நிலம், கடல்கள், செடிகள் மற்றும் மரங்கள் உருவாக்கப்பட்டன. நான்காவது நாள் சூரிய சந்திர நட்சத்திரங்கள் உருவாக்கப்பட்டன. உண்டாவதாக உண்டாவதாக என்று கடவுள் சொல்ல சொல்ல அவை உண்டாக்கப்பட்டன என்று பைபிள் முதல் புத்தகம் ஆதியாகமத்தில் வாசிக்கிறோம். கடவுளுடைய சிக்னேச்சர் அதிசயம் 3. வேதத்திலிருந்து நான் அறிந்து கொண்ட, தெரிந்து கொண்ட பல அதிசயங்களிலிருந்து 3 அதிசயங்களை உங்களுக்கு நான் விளக்கி கூறினேன். காற்றையும் கடலையும் கையில பிடிக்க முடியுமா? நான் வெறும் மனுஷி. வாழும் கடவுளின் ஆவி உங்களை வேதத்தின் எண்ணிலடங்கா ரகசியங்களுக்குள் வழி நடத்தட்டும். இந்த எபிசோடோட சுருக்கம், நாம பெற்ற ஜீசஸ்ங்கிற பரிசு ஒரு நாளும் நம்ம கிட்ட இருந்து எடுக்கப்படாது. விண்ணும் மண்ணும் ஒழிந்து போகும், ஆனால் வார்த்தையான கடவுள் நேற்றும் இன்றும் என்றும் ஜீவிக்கிறார். Jesus is the same yesterday, today and forever. எனக்காக இறைவா எனக்காக இடர்பட வந்தீர் எனக்காக தியான பாடலின் ஆசிரியர் அன்பு அப்பா திரு எம் லூயிஸ் அவர்களின் அழகான படைப்பில் உருவான இந்த கிறிஸ்துமஸ் பாடல். அழகாய் கிறிஸ்துமஸ் கதை சொல்லும் இந்த பாடலை இப்போது கேட்கலாம். அன்னை மரியின் திருவயிற்றில் அற்புத ஆவியின் திருவருளால் விண்ணகவேந்தன் மனுவாகி மனகம் தவள மனம் கொண்டார். விண்ணின் தாரகை இறைவரவை வியக்கும் உலகிற்கு உணர்த்தியதாம். காணிக்கை பொருட்கள் கரம் சுமந்து ஞானியர் மூவர் விரைந்தனராம். அன்னை மரியின் திருவயிற்றில் அற்புத ஆவியின் திருவருளால் விண்ணகவேந்தன் மனுவாகி மனகம் தவள மனம் கொண்டார். இறைவனுக்காக இறைவனோடு, இறைவனின் குழந்தைகளுக்காக இறைவனின் குழந்தைகளோடு உங்கள் Tresa Xavier என்றும் அன்போடு இணைந்தே பயணிப்போம். அடுத்த கிறிஸ்துமஸ் ஸ்பெஷல் எபிசோடில் சந்திப்போம். வார்த்தை வாழ்வாகட்டும்.
We wish you a Merry Christmas. We wish you a Merry Christmas. We wish you a Merry Christmas and a Happy New Year.